தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று அறுபத்தி இரண்டு. கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கில்லை, ஆடும் இலயமும் அற்றது அறுதலும் பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடிய தீயினில் தீய வைத்தார்களே. விளக்கம்: நாட்டியம் ஆடுகின்ற கலைக்கூடம் வெறுமனே கிடக்கின்றது. அங்கே அழகிய அலங்காரங்கள் எதுவும் இல்லை. நாட்டியம் ஆடும் சுதியும் லயமும் இல்லை. அந்த கலைக்கூடத்தில் பாடுகின்றார்கள் சிலர். சுதியும் லயமும் இல்லாமல் வெறும் பண் வைத்து பாடுவது அழுவது போல இருக்கிறது. இதனால் அழகிய நாட்டியத்தை காண வேண்டும் என்று தேடி வந்தவர்களின் ஆசை தீயினில் ஏமாற்றம் என்னும் தீயை வைத்து ஆசையை எரித்து விட்டார்கள். காய்ந்த விறகுகளை தேடி எடுத்து வந்து வைத்த தீயினில் உடலை வைத்து எரித்து விட்டார்கள். திருச்சிற்றம்பலம்.